வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். என் சிறுகதைகளுக்கு அமோக ஆதரவு தந்து வருகின்ற தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் செயல்திறனை ஊக்குவிக்கும் ஊடகமாய் திகழ்கின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் என்னை சூழ்ந்து என்னை தட்டி கொடுத்து ஊக்குவிக்கும் சக நண்பர்களுக்கும் நான் என்றும் கடமைப்பட்டுள்ளேன். என் சிறுகதைகளில் இடம்பெறும் படங்களும் விளக்கங்களும் கதாபாத்திரங்களும் நல்லதொரு கருத்தை வெளியிடுவதற்காக நான் பயன்படுத்துகின்ற கற்பனை கதாபாத்திரங்களே என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் தேசிய ஒருமைப்பாடு என்னும் சிந்தனைக்குரிய சிறுகதைக்குள் செல்வோம். அன்று ஒரு நாள் வெகு வேகமாக இருக்கும் இடத்தை தேடி ஒரு தமிழாசான் சென்று கொண்டிருந்தார். எதை தேடுகின்றார்? தான் பணிபுரிய இருக்கும் அந்த கிராமத்தை, அந்த ஊராம் கீழ மணக்குடியில் எங்கு உள்ளது, எவ்விடத்தில் அமைந்து உள்ளது என்று கண்டறிய வேக வேகமாக சுற்றுமுற்றும் பார்த்து யாரேனும் எதிரில் தென்படுகின்றார்களா என்று நோட்டமிட்டு கொண்டு வருகையில், அப்பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு கோஷ்டியினர் அந்த சாலையை குறுக்கு நெடுக்காக முழக்கம் செய்து கொண்டே கடந்து கொண்டிருந்தனர். என்ன முழக்கம்? ஓங்குக ஓங்குக ஒருமைப்பாடு, ஓங்குக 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 தேசிய ஒருமைப்பாடு ஓங்குக என்ற முழக்கம் கேட்டு மகிழ்ந்து போனார். கீழ மணக்குடி கீழ மணக்குடியல்ல, நன்கு பழுத்த அனுபவம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள் என்று மெய்மறந்து போனவர் அந்த கூட்டத்தில் சற்று இளைப்பாற நின்ற ஒருவரை பிடித்து, நான் இந்த தமிழாசிரியர் பணிக்கு வந்துள்ளேன், கீழமணிக்குடியில் இந்த மேல்நிலைப்பள்ளி எங்கே உள்ளது என்று கேட்டு அந்த இடம் போய் சேர்ந்தார். அன்று அந்த பள்ளிக்கூடத்தில் மாணாக்கர்கள் வகுப்பறையில் புதிய தமிழாசானை எழுந்து நின்று முகமன் காட்டி கைகூப்பி, ஐயா வாருங்கள், தாங்கள் எங்களுக்கு தமிழாசிரியராக கிடைத்ததற்கு மிகவும் நாங்கள் பாக்கியம் செய்துள்ளோம் என்று அவர்களை குதூகலப்படுத்தினார். அவரும் மெய்மறந்து போனார். தமிழாசான் தமிழரசன்.
உடனே ஒரு மாணவன் வகுப்பறையில் எழுந்து நின்று, ஐயா, சற்று முன் எங்கள் ஊரில் ஓங்குக ஓங்குக ஒருமைப்பாடு ஓங்குக தேசிய ஒருமைப்பாடு ஓங்குகன்னு சொல்லிக்கிட்டே போனாங்கய்யா. அப்படின்னா என்னங்கய்யா? ஒற்றுமை புரியுது, அது என்னய்யா தேசிய ஒருமைப்பாடு? எங்களுக்கு நீங்கள் புதுசாக அதை விளக்குங்கய்யா, நாங்களும் கேட்க ஆசைப்படுகிறோம் என்ற அவர்களது ஆர்வத்தை மெச்சியவர், கண்ணுகளா, நாட்டின் கண்களா, உங்களை என் நெஞ்சார என் இதய கமலத்தில் வைத்து நான் வழிபடுகிறேன் முதலில் என்று பெருந்தன்மையாக ஆண்டவனுக்கு நன்றியும் கூறினார். குழந்தைகளே, ஒரு நாட்டு மக்கள் பல்வேறு மொழியினராக, பல்வேறு மதத்தினராக, பல்வேறு இனத்தினராக இருக்கலாம். அவர்கள் இவை போன்ற மொழி, மத, இன வேறுபாடுகளையெல்லாம் கடந்து ஒன்றாய் இணைந்து வாழ்வதே தேசிய ஒருமைப்பாடாகும். புரிந்ததா? நன்றாக புரிந்ததையா, எங்கள் ஒற்றுமை போல. ஆமாம், சரியாக சொன்னீர்கள் மாணவர்களே. பலதரப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் நீங்களெல்லாம் மாணாக்கர்கள் என்ற ஒரே அடையாளத்தோடு ஒற்றுமையாக இருக்கின்றீர்கள் அல்லவா? அதுபோலத்தான். இன்னொன்று சொல்லுகின்றேன். நம் பாரதியார் சொன்ன ஒரு பாடலை நாம் நினைவு கொள்ள வேண்டும். 30 கோடி முழுமையும் வாழ்வோம், வீழில் 30 கோடி முழுமையும் வீழ்வோம். இதை நீங்கள் போக போக புரிந்து கொள்ளலாம், நான் பிறகு விளக்குவேன். இன்னொன்று வேற்றுமை உணர்வு. நமக்கெல்லாம் ஒரு கசப்பு காழ்ப்புணர்வு வந்து பிரிவுக்கு ஆளாகின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்ற போது ஒற்றுமையாய் இருக்க வேண்டியவர்கள் பிரிந்தால் நல்ல மனம் படாத பாடுபடும். அதைத்தான் வேற்றுமையின் இழிவு என்று சொல்லுகிறார்கள். அது என்னையா இழிவு? அவசரப்படாதீங்க, சொல்லுகிறேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமா சார் என்று எல்லோரும் கூற, அந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை மறந்து போனார்கள் முடியுடை மூவேந்தர்கள், நம் நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டியர்கள்.
அவர்களுள் ஒற்றுமை குறைந்து விட்டது. பாண்டியர்கள் அந்நியருக்கு தங்கள் இடத்தையும் விட்டு கொடுத்து விட்டனர். இது எவ்வளவு பெரிய அந்நியர்கள் உள்ளே புகுவதற்கு நாம் இடம் கொடுத்து விட்டோம் அல்லவா? அதான் நம்ம கூடி வாழவில்லை. அப்படி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மதி என்பதை மறந்த மன்னர்களாலும் சாதி சமய வேறுபாட்டால் சண்டையிட்டு கொண்ட நம் மக்களாலும் நம் நாடு என்னாச்சு தெரியுமா? ஆங்கிலேயருக்கு போய் சேர்ந்துருச்சு. ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு விட்டது. அவர்கள் சொல்படி நாம் கேட்கும் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் யாரால? வேற்றுமையில் ஏற்பட்ட இழிவால். இப்போது வணிக நோக்கத்தோட ஆங்கிலேயன் நம் நாட்டுக்குள்ளே வந்தான். நம் நாட்டு வளத்தையும் அப்படியே நம் உழைப்பையும் அவன் சுரண்டி கொண்டானப்பா. நம்மவரோ அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டு துன்பத்தில் உழன்றனரையா. அடிமைப்பட்டு அவர்களுக்கு கைவாய் மெய் பொத்தி நாம் அவர் எதிரில் நிற்கும் சூழல் உருவாகிவிட்டது. எவ்வளவு பெரிய இழிவு தெரியுமா? தமிழர் மானம் உள்ளவன், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றவர்கள் தலைகுனிந்து நிற்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டு விட்டது. தான் வேற்றுமையின் இழிவு. இன்னும் சொல்லுகின்றேன். என்ன என்ன தம்பி நீ என்ன கேட்குற? அப்போ ஒற்றுமையில் உயர்வு உண்டாங்க ஐயா? கண்டிப்பாக உண்டு. இரு, அவசரப்படாத, சொல்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே. பற்றியா கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? சரி சரி, புரியுது. இது யார் சொன்னது? மகாகவி பாரதியார். Very good. 4 எருதுகள் ஒன்றுபட்டு வாழ்ந்த கதை தெரியும். அவற்றால் ஒரு சிங்கத்தையே விரட்ட முடிந்தது என்பது ஒற்றுமையின் வலிமையை உணர்த்தும் கதை. புரியுதா? 4 எருதுகள் ஒன்றுபட்டு வாழ்ந்தபோது அவற்றால் ஒரு சிங்கத்தையே விரட்ட முடிந்தது என்பதுதான் நம் ஒற்றுமையினுடைய வலிமையை உணர்த்தும் கதை. அதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கதைக்குள்ளும் ஒவ்வொரு உள்ளார்த்தம், நாம் நடந்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை காட்டியிருப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, நம் தேசப்பிதாக்கள் அண்ணல் காந்தியடிகள், திலகர், வஉசி போன்றோர் மக்களையெல்லாம் ஒன்று திரட்டி ஒன்றுபடுத்தி நம் நாட்டு விடுதலைக்காக போராடியதால் நாம் நாடு விடுதலை பெற்றது என்பது வரலாறு காட்டுகின்ற உண்மை. இதுதான் ஒற்றுமையின் உயர்வு.
அது சரிங்கய்யா, வேற்றுமையின் இழிவு புரிஞ்சுக்கிட்டோம், ஒற்றுமையின் உயர்வும் புரிஞ்சு போச்சு. அது என்னங்கய்யா அது வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்கிறாங்க? எங்கள் ஆங்கில ஆசிரியர் என்ன சொன்னாங்கப்பா? Unity in diversity is the peculiarity of India அப்படின்னு சொன்னாங்க ஐயா. ஓ, அதுவா? இதை சொன்னது யார் தெரியுமா? நம் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன். இதை நீங்கள் மறக்கக்கூடாது. வேற்றுமையிலேயே ஒற்றுமை காண்பது தான் சிறந்தது. வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதே இந்தியாவினுடைய ஒரு தனித்தன்மை. அதான் இதுக்கு பொருள். என்ன விளக்கம் புரியுதா? இந்தியர் அனைவருமே நம்முடைய சிந்தையாலும் சொல்லாலும் செயலாலும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். அப்படி இப்போ ஒன்றுபட்டு வாழ்ந்தால் வேற்றுமை என்பது நீங்கும், ஒற்றுமை என்பது ஓங்கும். இப்போ புரியுதா? வேற்றுமையில் ஒற்றுமை. இல்லை, பரவாயில்லையே, எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு கை தட்டுறீங்களே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குப்பா. ஐயா, சில ஒருமைப்பாட்டுக்கான ஏதாவது வழிமுறைகள் உண்டா ஐயா? நீ யாரப்பா? நான் பல ஆண்டு ஒரே இந்த வகுப்பில் தான் ஐயா ஃபெயிலாகி ஃபெயிலாகி இருக்கிறேன். நல்லா புத்தி வரட்டும்னு என்ன 2-3 வருஷமாக அமுக்கி வச்சுருக்காங்க ஐயா. அதனால தான் நான் திறமையாக உங்களை கேட்குறேன். ஒருமைப்பாட்டுக்கு வழிகள் உண்டா ஐயா? அதை சொல்லுங்கள். சரி சரி, கவலைப்படாத, நீ ஃபெயிலானதும் நல்லது தான். ஏன்னா கருத்துக்களை ஆழமாக நீ தெரிஞ்சுக்க போகிற அப்படின்னு நினச்சிக்கோ, எல்லாம் நன்மைக்கேன்னு புரிஞ்சுக்கோ. இப்போ இந்த ஒருமைப்பாட்டுக்கு வழிகள் பெரிய கேள்வியை கேட்டுப்புட்டியே, சபாஸ், பரவாயில்லடா. அதான் சொல்கிறேன் கேளு. பெற்ற விடுதலையை பேணவும் நாடு முன்னேற்றம் காணவும் மிகவும் முக்கியமானது தேசிய ஒருமைப்பாடு. இதை கூட ஒவ்வொரு இந்தியனும் உணர்தல் வேண்டும். ஒருமைப்பாட்டுக்கு உலை வைப்பவன் சாதி சமய மொழி வெறியர்கள். தெரியுதா? அந்த மாதிரி உலை வைப்பவர்கள், குந்தகம் விளைவிப்பவர்கள், அவங்கெல்லாம் சாதி சமய மொழி வெறியர்கள் என்று சொல்லுவாங்க. அதை நீங்கள் போக போக தெரிஞ்சுக்கலாம். வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்க தான் நல்லது. பெற்ற விடுதலையை பேணி காக்கணும், நாடு முன்னேற்றம் காண வேண்டுங்கிற உணர்வு வேணும். இந்தியன் ஒவ்வொருத்தரும் இதை உணர்ந்துக்கணும். அதை அப்படியே விட்டுடுங்க.
திருவள்ளுவர் ஒரு திருக்குறளில் சொல்லியிருக்கார் தெரியுமா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அதை நீங்கள் ஆழமாக பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் மனது சிந்தையில் நிறுத்தி செயற்பாட்டால் சாதி வேற்றுமை ஒழியும்படியாக நாம் நம்மை உருவாக்கிக்கணும். அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவர் வாக்கை சிந்தையில் நிறுத்தி செயல்பட்டால் சாதி வேற்றுமை ஒழியும். அப்போ என்ன உருவாகும்? சமூக ஒற்றுமை மலரும். புரியுதா? ஒன்றே குலம் ஒருவனே தேவனும். இதுதான் திருமூலரின் நெறிமுறை. அப்போது பாருக்குள்ளே தெய்வம் ஒன்று, இதில் பற்பல சண்டைகள் வேண்டா. இடையில பாரதியின் அறிவுரையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு போற்றினால் மதவெறி மாயும், மத நெறி வாழும். எல்லா மொழியினருமே சரிப்பா இந்திய விடுதலைக்கு பாடுபட்டனர். அதனால் எல்லா மொழிகளுக்கும் சம உரிமை தரப்பெற்றால் மொழி வெறி என்பது மறைந்து போகும். நீங்கள் பசுமரத்தாணி போல் இதை மனசில் பதிய வச்சுக்கணும். இப்போ நம்ம பாரதிதாசன் அவர் வேற. அவர் ஒரு கனவு கண்டார். ஒருத்தருக்கு வந்தது ஒருத்தருக்கு வந்தது போல உணர்வு. இப்போது நாம் நடந்து போகிறோம், காலில் அடிபட்டுது, நகத்திலிருந்து ரத்தம் கசியுது. அப்போது அதை பார்த்து கண்ணிலேருந்து ஏன் தண்ணி வருது? ஒன்றனுக்கு வந்தது ஒன்றனுக்கு வந்தது போல் இந்த உணர்வு வேணும். அடுத்தவன் பசியை பார்த்து நம்ம சிரிக்கக்கூடாது, அடுத்தவன் வறுமையை பார்த்து நம்ம அவனை ஏளனம் பண்ணக்கூடாது. இந்த ஒரு கூட்டு உணர்வு நம்ம உடம்புக்கே அது உதாரணம். கண்ணிலேருந்து தண்ணி வருது இல்லையா, காலில் அடிபட்டோன்னு, அதுபோல் அதைத்தான் இந்த பாரதிதாசன் கனவு கண்டார். அவர் கனவு நனவாகணும். என்ன பாட்டுங்கய்யா அது? இரு, அவசரப்படாது. இமயச் சாரலில் ஒருவன் இருமினான், குமரி வாழ்பவன் மருந்து கொண்டு ஓடினான். ஒருவருக்கு வந்தது அனைவர்க்கும் என்ற மனப்பாங்கு வளர்ந்து வேண்டிய மட்டும் வளர்ந்தது என்ற பாரதிதாசன் கனவு நனவாகட்டும். இந்திய ஒருமைப்பாடு நிலையாகட்டும். இப்பொழுது தேசிய ஒருமைப்பாடு புரிகிறதா? சரி, நாளைய வகுப்பில் எல்லாவற்றையும் விளக்கமாக சந்திப்போம். சரி, அமருங்கள், அடுத்த வகுப்புக்கு தயாராகுங்கள். வணக்கம் ஐயா.